பனு உலக கத்தோலிக்க திருச்சபையின் தலைவர் போப் பிரான்சிஸ் இன்று காலமானார். நேற்று ஈஸ்டர் பண்டிகையின் போது அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்து அந்த பிரார்த்தனை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு திரும்பிய அவர் இன்று காலமானார். அவருக்கு வயது எண்பத்தி எட்டு. கடந்த ஒரு வார காலமாக அவருக்கு உடல்நல குறைவு ஏற்பட்டிருந்தது. இருந்த போதிலும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று அவர் வாட்டிகனில் உள்ள அவர் இல்லத்துக்கு உடல்நலம் குணமாகி திரும்பிய சூழ்நிலையில் சற்று கடந்த ஒரு வார காலமாக மேலும் அவருக்கு உடல்நல குறைவு இருந்ததாக கூறப்பட்டது. இருந்த போதிலும் நேற்று ஈஸ்டர் தினத்தை ஒட்டி சிறப்பு பிரார்த்தனைகள் மற்றும் பக்தர்களுக்கு வாழ்த்து தெரிவித்துவிட்டு அவர் நேற்று சென்றபோது மீண்டும் அவருக்கு மூச்சு திணறல் பாதிப்பு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. அதன் பின்னர் நேற்றிலிருந்து அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்ட போதிலும் சற்று முன்பு சிகிச்சை பலனின்றி உலக கத்தோலிக்க திருச்சபையின் தலைவர் போப் பிரான்சிஸ் காலமானார். அவருக்கு வயது எண்பத்தி எட்டு. மருத்துவமனையிலிருந்து சிகிச்சை குணம் சிகிச்சை பெற்று உடல்நலம் குணமடைந்து அவர் வாட்டிக்கன் இல்லத்திற்கு திரும்பிய நிலையில் அவர் உடல்நலக்குறைவு மீண்டும் உடல்நலக்குறைவு ஏற்பட்டு சிகிச்சை பலனின்றி அவர் காலமாகி இருக்கிறார். எண்பத்து எட்டு வயதான போப் பிரான்சிஸ் இன்று வாட்டிக்கனில் உள்ள அவரது இல்லத்தில் காலமானார். கடந்த ஒரு இரண்டு மாத காலமாகவே உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டிருந்த போப் பிரான்சிஸ் இன்று காலை ஏழு முப்பத்தி ஐந்து மணியளவில் அவருக்கு உடல்நல குறைவால் அவர் காலமானதாக அதிகாரபூர்வமாக வாட்டிக்கன் செய்தி குறிப்பு மூலமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த ஒரு இரண்டு மூன்று மாதங்களாகவே மூச்சு திணறல் மூச்சு திணறல் அப்புறம் நுரையீரல் அழற்சி அழற்சி உள்ளிட்ட நோய்களால் அவர் பாதிக்கப்பட்டிருந்தார். உடல்நிலை பாதிக்கப்பட்ட அவருக்கு தொடர்ந்து தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் கடந்த மாதம் ஒரு இரண்டு வாரங்களுக்கு முன்பு மருத்துவமனையிலிருந்து அவர் இல்லம் திரும்பினார். அதன் பின்னர் அவருக்கு மீண்டும் உடல்நலக்குறைவு ஏற்பட்ட நிலையில் நேற்று நடைபெற்ற பிரார்த்தனை நிகழ்ச்சிகளில் எல்லாம் கலந்து கொண்டார். அதன் பின்னர் நேற்று இரவு அவருக்கு மீண்டும் உடல்நலக்குறைவு ஏற்பட்டதாக ஏற்பட்ட நிலையில் அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இன்று காலை ஒரு ஏழு முப்பத்தி ஐந்து மணியளவில் சிகிச்சை பலநிலையில் அவர் உடல் அவர் மரணமடைந்தார் என்று அதிகாரபூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு போப் ஆண்டவர் பதவியிலிருந்து இருபத்தி ஆறாவது பெனடிக்ட் விலகியதை தொடர்ந்து பிரான்சிஸ் போப் ஆண்டவராக பொறுப்பேற்றார். கடந்த ஒரு பன்னிரண்டு ஆண்டுகளாக அவர் உலக கத்தோலிக்க திருச்சபையின் தலைவராக போப் பிரான்சிஸ் பொறுப்பு வகித்து வந்தார். இந்த சூழ்நிலையில் அவரது உடல்நலக் குறைவு மற்றும் அவருக்கு அளித்த சிகிச்சை பலனின்றி உடல்நலக் குறைவால் அவர் உயிர் அவர் காலமானார் என்று இன்று வாட்டிகன் செய்தி குறிப்பு அதிகாரபூர்வமாக அறிவித்திருக்கிறது. கத்தோலிக்க திருச்சபையின் தலைவர் போப் பிரான்சிஸ் இன்று காலை காலமானார்.